ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 498. ஓம் தேசோத்தார சகாய கிருதே நமக. நாடு வளம் பெற உதவியவருக்கு நமஸ்காரம். நாடு என்பதை உலகம் முழுவதும், மனித சமுதாயம் முழுவதும் என்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தனிப்பட்ட நபர்கள் பாபாவை அண்டி அவரிடம் விசுவாசம் வைத்து பலன்கள் பல பெற்றார்கள் என்பது அவர்களுடைய அனுபவங்களை படிக்கும் போதோ செவியுறும் போதோ நமக்கு புரிந்துவிடும். நாடு அல்லது சமூகம் முழுவதும் நலம் பெற வேண்டுமானால் தூய அன்பு, எதையும் எதிர்பாராத நிபந்தனைகள் அற்ற அன்பு மக்களிடையே உண்டாக வேண்டும். தூய அன்பினால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. இந்த தூய அன்பினால் சாந்தி அமைதி நிலவும். அவ்வாறு நிலவினால் நாடு நிச்சயம் வளம் பெறும். பாபா பலருக்கு தனித்தனியாகவோ அல்லது மெதுவாகவோ தமது திவ்ய சக்தியை கொண்டு பல சமத்காரங்களை நிகழ்த்தி பலன்கள் பல அளிக்கும் போது கூடவே பரஸ்பர பிரேமையையும் வேறு தெய்வீக இயல்புகளையும் மறைமுகமாக மக்கள் உள்ளங்களில் தோற்றுவித்து விடுகிறார். எல்லோருக்குமே பாரபட்சமின்றி நலன்களை வழங்கும், எல்லோருமே கூட்டாக வணங்கும் ஒரு பொது தெய்வம் ஸ்ரீ சத்குரு சாய் பாபா. பிரேமையே வடிவான அவர் நாடு மக்கள் நலம் பெற வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே புவியில் தோன்றியவர். ஸ்லோகம் 499. ஓம் துவந்த்வமோக வினிர்முக்தாய நமக. இரட்டைகளான குணங்களால் உண்டாகும் மதிமயக்கத்திலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். இன்ப துன்பம், சுகம் துக்கம், விருப்பு வெறுப்பு போன்ற எதிர்மறையான இரட்டை விளைவுகள் மாயையினால் தோற்றுவிக்கப்பட்ட சத்வம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று குணங்களால் ஏற்படுகின்றன. அவை மயக்கத்தை உண்டாக்கி சம்சார சூழலில் சிக்க வைத்து வாழ்க்கையை சுவாரஸ்யமில்லாமல் செய்து விடுகிறது. பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் இதிலிருந்து விடுபடுவது எப்படி என்று கூறியுள்ளார். பிரகாசம், பற்றுதல், மோகம் அல்லது மதிமயக்கம் தோன்றும் போது அதை வெறுக்காதவனும், அவை தோன்றாதிருக்கும் போது அவற்றிற்காக எதிர்பார்த்து ஏக்கம் அடையாதவனும், இந்த இயல்புகளுக்கிடையே ஸ்திரமாக சஞ்சலம் இல்லாமல் நடுநிலையில் கடந்து நிற்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்பதை உணர்ந்தவனும், தன்னிலே நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமானவை பிரியமற்றவை இரண்டிலுமே சமநிலையில் உள்ளவனும், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி, மானம் அவமானம் ஆகியவற்றில் சமநோக்குடன் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்களில் ஈடுபடாதவனுமான ஒருவன் இயற்கை குணங்களை கடந்தவனாகிறான். இவ்வாறாக ஸ்ரீ சாய்பாபா இருந்தமையால் அவர் குணங்களால் உண்டாகும் மோகத்திலிருந்து விடுபட்டவராகிறார். ஸ்லோகம் 500. ஓம் த்வந்த்வாதீத விமத்சராய நமக. இரு ஆண்டு வித பாதிப்புகளுக்கு அப்பாற்பட்டு தீய குணங்களில் என்றும் விடுபட்டவருக்கு நமஸ்காரம். வரட்டு கௌரவம், மோகம் அல்லது மதிமயக்கம், ஆசைகளால் ஏற்படும் கெடுதல்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு குணங்களால் ஏற்படும் இன்ப துன்பம் போன்ற இரட்டைகளை விடுத்து அவ்வாறு மதிமயக்கம் அடையாது இருப்பவர்கள் ஆன்மீக ஞானத்தில் திளைத்தவர்களாகிறார் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியுள்ளார். வாலிப பருவத்தை எட்டுவதற்கு முன்னதாகவே குருவின் அருளால் ஆத்மானுபவம் அல்லது இறை உணர்வு பெற்றுவிட்ட ஸ்ரீ சாய்பாபா ஒருபோதும் இரட்டைகளான பலன்களால் பாதிக்கப்படவில்லை. பிரேமை, தயை, விருப்பு, வெறுப்பின்மை போன்ற பலவித தெய்வீக இயல்புகளுக்கு இருப்பிடமானவரும் தனக்கென இல்லாது உலக நன்மைக்காக வாழ்ந்து காட்டியவருமான ஸ்ரீ சாய்பாபாவை எந்தவித தீய குணமும் அண்டவில்லை. அவர் தோன்றியதன் நோக்கமே மக்களை அந்த தீய குணங்கள் எதுவும் அண்டாமல் அவர்கள் நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதே. அவரிடம் எந்த ஒரு தீய குணத்தின் சாயலையும் இம்மி அளவும் இல்லாததால் அவரை அண்டி வரும் பக்தர்களையும் தீய குணங்களின்றும் அவரால் விடுபட வைக்க முடிந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.